Welcome to kalvi nam kaiyil. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் அலகு நான்கு மூதுரை. ஃபஸ்ட்டு படங்களை இணைத்து தொடர் எழுதுவேன், எழுதிக்கலாம். அடுத்து தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். எதுக்கு எது வரும்னு பார்த்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அடுத்து சொற்களை கொண்டு தொடர்களை உருவாக்குவேன். பாடல் வரிகளை முறைப்படுத்தி எழுதுவேன். அடுத்து படித்து பார்த்து கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். அடுத்து கதை பகுதி ஓ அப்படியா பகுதியில் நாலு. அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம். அடுத்து ஒரே பெயர் கொண்ட படம். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் நிரப்புதல். அடுத்து ஒரே பொருள் தரும் சொல். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரே சொல் தரும் பொருள், சாரி ஒரு பொருள் தரும் சொற்கள். இங்கே கொற்றவன் சொல்லலாம், கோன் சொல்லலாம், கோன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. அடுத்து தொடர். அடுத்து பொருத்துக. அடுத்து பாடலை நிறைவு செய்க. அடுத்து தேர்ந்தெடுத்து எழுதுக. கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ணி அதில் வட்டத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்து இங்கே எழுத போகிறோம். அடுத்து இந்த பத்தியை படித்து கீழே இருக்க கேள்விக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து ஐ செய்யலாமே பார்த்து. இதில் இவ்வளோ எழுதணுன்ற அவசியம் இல்லை. என்னென்ன அவங்கவுங்க வீட்டு தோட்டத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் எழுதுனா போதும். அடுத்து இலை, அதே மாதிரி தான் வீட்டு தோட்டத்தில் ஏதாவது கொஞ்சம் இலைகள் வந்து வரைஞ்சி கலர் பண்ணலாம். நான் கலர் பண்ணலை, கலர் பண்ணிக்கோங்க. அடுத்து க்ளூஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம். அடுத்து அன்பிற்குரிய மண்புழு வண்ணத்து பூச்சிக்கு எழுத சொல்லியிருக்காங்க, எழுத போகிறோம். இவ்வளோ எழுதணுன்ற நெசசரி இல்லை, சும்மா ஷார்ட்டாக எழுதினாலே போதும். இதுக்கப்புறம் ஐந்தாவது பாடம் நம்ம வந்து அந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.